பெயரிடும் முறை, பெயர்களின் அமைப்பு பற்றி ஆய்வதே மக்கட்பெயர் ஆய்வாகும். இவ்வாய்வு உளவியல், சமூகவியல், மானுடவியல், நாட்டுப்புறவியல், வரலாறு, இலக்கணவியல், ஒப்பியல், மொழியியல், கல்வெட்டியல், நாணயவியல், அகராதியியல், எண்கணிதவியல், சோதிடவியல், தொல்பொருள் ஆய்வு, சமயம், தத்துவம் போன்ற பல துறைகளோடு நெருங்கிய தொடர்புடையது. பெயரிடும் முறைகளை புதிய கோட்பாடுகளை கொண்டு ஆய்வு செய்வது மொழியினுடைய மொழியினுடைய தன்மையையும் இனம், மதம், நம்பிக்கைகள் போன்றவற்றினுடைய பண்பாட்டு வேர்களை நாம் கண்டறிவதுமாக இந்த ஆய்வு அமைகிறது. தமிழியல் ஆய்வில் ஒரு விரிவான வளர்ச்சி அடையாவிட்டாலும் கூட பெயர்களுக்கு காரணமிடுதல் என்பது மிகப்பெரிய பழமையானதாகும். இவற்றில் மக்கள் பெயர்கள் பற்றிய சிந்தனை தமிழில் பழங்காலம் தொட்டு நடைமுறையில் உள்ளது. இச்சிந்தனை முறையில் இலக்கண ஆசிரியர்கள், உரையாசிரியர்கள், நிகண்டு ஆசிரியர்கள், அகராதி தொகுப்பாசிரியர்கள் போன்றவர்கள் பணிகள் குறிப்பிடத்தக்கவை. ஏற்கனவே சொன்னது போன்று இந்த பெயராய்வினுடைய முன்னோடிகளாக நாம் சிலவற்றை குறிப்பிடலாம். அவற்றில் கி. நாச்சிமுத்து, வி. ஏ. சுப்பிரமணியம், ராகவ ஐயங்கார், காப்பா அரவாணன், மு. ராமசாமி, நா. சுப்பிரமணியன், நாரா சென்னியப்பன், நடராஜன், சந்திரபோஸ், பேராசிரியர் ராஜசேகரன், மனோகரன், முத்தையா போன்றவற்றை நாம் குறிப்பிடலாம். நிறைய பேர் இருக்காங்க. பழையன கழிதலும் புதியன புகுதலும் ஆய்வுக்கு பொருந்தும். ஆய்வு என்பது பழங்காலம் தொற்று இன்று வரை பல கோணங்களில் புரிந்து கொள்ளப்பட்டு வருகின்றது. எனவே புதியன கண்டுபிடித்தலே ஆய்வின் நோக்கமாக அமைய வேண்டும். இப்புதியன காணும் பரிமாண முயற்சிகள் உருவானதே பெயர்கள் பற்றிய ஆய்வாகும். தமிழியல் ஆய்வில் புதிய பரிமாணத்தை அளிக்கும் வகையில் பெயராய்வுத்துறை தோன்றியுள்ளது. மேலை நாடுகளில் பெயர்கள் தொடர்பான விரிவான தளங்களில் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதில் ஆந்த்ரோபோயிட் என்று சொல்லும் பொழுது அதனை மனிதன் அவன் வாழுகின்ற சமூகம் என பொருள்படுகிறது. மானுடவியல் துறை மக்கள் சமூகம் பற்றிய ஒரு கல்வி புலம். மனிதன் தன்னை வேறுபடுத்திக் கொள்ள முயன்ற அடையாளங்களுள் இயற்பெயர்களும் ஒன்று. மனித நாகரிகம் தொடங்கிய காலத்தே இயற்பெயர்களும் தோன்றியிருக்க வேண்டும். பெயர்களும் அவை பற்றிய சிந்தனைகளும் காலத்தால் பழமையானவை. பெயரிடும் முறையில் மொழிகளின் பயன்பாடு. பெயர்களில் மக்கட்பெயர்கள் மட்டுமே காலந்தோறும் தனி மனித விருப்பு வெறுப்புக்கு உட்பட்டு இடப்படுகின்றன. பெயரிடும் முறைகள் நாட்டுக்கு நாடு வேறுபடுகின்றன. எனினும் உலகில் உள்ள அனைத்து மக்கட்பெயர்களிலும் குறிப்பிட்ட சில கூறுகள் பொதுவானவை. பெயர்கள் சமூகத்தில் ஒருவரை அடையாளம் காண உதவும் ஏற்பட்ட ஒரு வடிவம். பெயர்கள் அனைத்தும் மொழியோடு நெருங்கிய தொடர்புடையவை. பல்வேறு காலகட்டங்களில் உருவான சொல் அமைப்புகள் தனித்தனியாகவும் கூட்டுச் சேர்க்கையாகவும் மக்களுக்கு பெயராக அமைகின்றன. உயர்திணையில் மனிதர்களுக்கு மட்டுமே காலந்தோறும் புதிய புதிய பெயர்களை சூட்டி மகிழ்கிறோம். மக்கட்பெயர்கள் சமகால வாழ்க்கையிலிருந்து பிறக்கும் ஒரு சொல் வடிவங்களாக அமைகின்றன. எனவே பெயர்கள் இன வரலாற்றை அறிய உதவும் சாதனமாக அமைகிறது. மக்கட்பெயராய்வினுடைய ஒரு பயன்களை சிலவற்றை குறிப்பிடுகிறேன். மக்கட்பெயர்கள் நாடு, இனம், மொழி, சமயம், நம்பிக்கைகள் போன்ற கூறுகளின் தொகுப்பாக அமைந்தன.
ஒரு நாட்டின் வரலாற்றை அறிவதற்கு ஓலைச்சுவடிகள், செப்பேடுகள் எந்த அளவுக்கு பயன்படுகிறதோ அதே போன்று மக்கள் பெயர்களும் ஊர் பெயர்களும் சிறந்த ஆதாரங்களாய் அமையலாம். மேலும் வேறுபட்ட பெயர்களை சேகரிப்பது, பெயர்களுக்கு வரலாற்று பூர்வமான காரணங்களை அறிவது, பெயரிடும் முறைக்குரிய தொன்மையான மரபினை அறிவது, அறிவியல் அணுகுமுறைகளோடு ஆய்வது, பிறகு நவீன கோட்பாடுகளை கொண்டு ஒரு நாட்டினுடைய உண்மைகளை காண்பது, இந்தியாவில் ஒருவருக்கு இளமையில் இயற்பெயர் ஆகியவை மிக முக்கியமானவையாகும். இந்தியாவில் ஒருவருக்கு இளமையில் பெயர் வைப்பதற்கு எவ்வித சட்டத்திட்டங்களும் இல்லை. பெற்றோர் விரும்பிய வண்ணம் எப்பெயரையும் விட்டு அழைக்கலாம். அதுவே இறப்பு வரை ஒருவருக்கு இயற்பெயராக அமைகிறது. மக்கட்பெயர்கள் காலந்தோறும் தனது கருத்திலும் வடிவத்திலும் மாற்றமடைந்து வருவதால் இவை பற்றிய ஆய்வும் தமிழியல் ஆய்வில் சிறப்பிடம் பெறுகின்றது. இதன் மூலம் தமிழரின் மரபு செல்வங்களையும் பண்பாட்டு கூறுகளையும் கல்ச்சுரல் மோட்டிவ் ஆகியவற்றை கண்டறியலாம். ஒரு நாட் ஒரு நாட்டில் பெயரிடும் முறையில் இயற்கையோடு இயைந்த வாழ்வு, தெய்வ வழிபாடு, நம்பிக்கைகள் போன்றவை இன்றியமையாத கூறுகளாக விளங்குகின்றன. சங்க அக இலக்கியங்களில் இது பற்றிய செய்திகளை நாம் விரிவாக காண முடிகிறது. குறிப்பாக திணைநிலை பெயர்கள் எனவும் சங்க திணைநிலை பெயர்களில் பழம்பங்கால மக்களினுடைய வாழ்க்கை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்ற திணை பகுபாடு அடிப்படையில் அமைந்தது. அங்கு வாழும் மக்களுக்கு திணைதோறும் வேறுபட்டு விளங்குவது ஒரு குறிப்பிடத்தக்கது. இது ஒரு பொதுவான செய்தி. பெயரும் வினையும் என்றாயிரு வகைய திணைதோறும் மறிய திணைநிலை பெயர் என்று கிளைவியாக்கம் குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கலாம். அதே போன்று திணைநிலை திணைநிலை பெயர்களைப் போல ஒவ்வொரு திணைப்பகுதியில் வாழும் தலைமக்களினுடைய பெயர்களும் வரையறுக்கப்பட்டன. நாடன், சிலம்பன், ஊரன், துறைவன், விடலை போன்றவை நாம் அறிய முடிகிறது. குறிப்பாக சங்க பாடல்களும் இயற்பெயர்களும் பற்றி பார்க்கும் பொழுது சங்க காலத்தில் புறப்பாடல்கள் மூலம் அரசர்கள், புலவர்களுடைய பெயர்கள் சிலவற்றை, இதெல்லாம் ஒரு அடிப்படை செய்திதான். மக்கள் முதலிய அகினை அகனைந்தினையும் சுட்டி ஒருவர் பெயர் கொள்ளப்படார் என்ற தொல்காப்பியர் நூற்பா குறிப்பிடுகிறது. எனவே இப்படித்தகைய செய்திகள் மூலமாக மோ துரையரங்கனார் அவர்கள் பெருவாரியான சங்ககால குடிமக்களுடைய பெயர்களை அறிந்து கொள்வதற்கு நாம் இயலவில்லை என்று சொல்வார். ஆனால் குறுநில மன்னர்களுடைய பெயர்கள், பேரரசர்களுடைய பெயர்களின் வாயிலாக நம்முடைய அந்த காலத்து மன்னர்கள், குறிப்பாக அண்மையிலே ஒரு நூல் வந்திருக்கிறது, தேவி அவர்கள் சங்க இலக்கியத்தில் மக்கள் பெயர்கள் அடைகள் என்று என்பதாக ஊர் பெயரை வைத்து பெயரிடுவதும் அவருடைய பட்டப்பெயரை வைத்து பெயரிடுவதுமான அவருடைய உடல் உறுப்புகளை பற்றி பெயரிடுவதுமான கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான பெயரிடுகளை அண்மையிலே சங்க இலக்கியத்தில் மக்கள் பெயர்கள் அடைகள் என்ற ஒரு நூலை வெளியிட்டிருக்கிறார். ஆக அந்த வகையிலே பார்க்கும் பொழுது சங்க காலகட்டத்தில் நாம் எத்தகைய பெயரிடும் முறைகளை வைத்தோம் என்பதற்கு நமக்கு ஒரு நமக்கு தெளிவான சான்றுகள் கிடைக்கவில்லை. இருந்தாலும் கூட நமக்கு அந்த காலத்து அந்த ஒவ்வொரு திணைதோறும் வழங்கிய பெயர்களின் மூலமாக நாம் ஒரு சில கருத்துக்களை அறிய முடிகிறது.
வடமொழிகளோடு தமிழின் தொடர்பு தொல்காப்பியர் காலத்திலேயே இருந்த ஒரு செய்தியை நாம் அறிய வேண்டியிருக்கிறது. மார்க்கண்டேயன், உருத்திரன், வால்மீகி, சோனை போன்ற பெயர்கள் பழங்காலத்தில் இருந்ததை நாம் அறிய முடிகிறது. கிபி ஆறாம் நூற்றாண்டில் அரசர்களுக்கு தெளிவான சமஸ்கிருத பெயர்களை இருந்தமை குறிப்பிடத்தக்கது. பெயரிடும் முறையில் மாற்றங்கள். கிபி இரண்டாம் நூற்றாண்டுக்கு பிறகு மக்களின் சமய வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் இருந்தன. மக்களிடையே பெருந்தெய்வ வழிபாடு செல்வாக்கு பெற்றது. சிவன், திருமால், முருகன், விநாயகர் போன்ற தெய்வங்களின் பெயர்கள் தமிழகம் எங்கும் பரவின. இக்காலகட்டத்தில் வடமொழி பெயர்கள் தமிழர் பெயர்களில் எளிதாக கலந்தன. கிபி பதினாறு முதல் பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரை எழுந்த பல்லு இலக்கியங்களில் தலைமக்களின் பெயர்கள் நெல்மொழிகளுக்கு இடப்பட்ட வரலாறு நமக்கு தெரிகிறது. காலந்தோறும் தமிழருடைய பெயர்கள் மாறி வந்த வரலாறு இதன் வழி புலனாகிறது. பெயரிடும் மரபில் புதிய சிந்தனைகள். பழங்காலத்தில் மக்களிடையே பல்வேறு பிறமொழி பெயர்கள் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. எனினும் பிற்காலத்தில் பல்வேறு இயக்கங்களாலும் தனிநபர் முயற்சியாலும் Tamil உணர்வு விதைக்கப்பட்டது. பிறமொழி பெயர்களை Tamil படுத்தி தூய Tamil பெயர்களை இடும் மரபு ஏற்பட்டது. இதற்கு தமிழகத்தை ஆண்டு வரும் திராவிட இயக்கங்கள் ஒரு முன்னோடிகளாக செயல்பட்டன. பிற்காலத்தில் பெயரிடும் முறை ஒரு மொழி உணர்வை வளர்க்கும் ஒரு இயக்கமாகவே மாறியது. தமிழகத்தில் அரசியல் இயக்கங்களில் கொள்கையை பின்னணியாக கொண்டும் பெயரிடும் மரபு தோன்றின. மொழி, நாடு, இனம் ஆகியவற்றின் பற்று காரணமாக Tamil பெயர்கள் இடப்பட்டன. இம்முறைகள் சமுதாய வெளிப்பாடுகளை உணர்த்துவதோடு மக்கட்பெயராய்வுக்கு ஒரு புதிய சிந்தனையாக விளங்குகிறது. பெயராய்வின் தேவை. நாட்டுப்புறவியல் துறையின் ஒரு அங்கமாக மக்கட்பெயராய்வு ஒரு புதிய களமாக வளர்ச்சி அடைந்து வருகிறது. மக்கட்பெயராய்விற்கு ஒரு பல்துறை தேவைப்படுகிறது. சமய வரலாறு, புராண வரலாறு, தத்துவங்கள், நம்பிக்கைகள், நாட்டுப்புற தெய்வங்களுடைய வரலாறு, குடும்ப அதாவது அதனுடைய குலதெய்வங்களுடைய வரலாறு ஆகியவை பெரிதும் உதவுகின்றன. தமிழர் பெயரிடும் முறைகள் பல நூற்றாண்டுகளாக மாற்றம் பெற்று வந்தமையால் பெயர்களின் மூல வடிவங்களை கண்டுபிடிக்கவும் அதன் வெளிப்பாடுகளை அறியவும் பெயராய்வு இன்றியமையாத ஒரு ஆய்வுப்புலமாக விளங்குகிறது. மேலும் தமிழ்நாட்டின் இனக்குழுக்களுக்கிடையே காணப்படும் கடவுள் வழிபாடு, பண்பாட்டுச் செய்திகள் ஆகியவற்றை அறியவும் இவை பெரிதும் பயன்படுகின்றது. எனவே இந்த ஆய்வு இன்றைய சூழலில் மக்கட்பெயராய்வு தொடர்பான கொள்கைகள், சட்டங்கள், வழிகாட்டுதல்கள் போன்றவற்றை தமிழ்நாட்டின் அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் இளங்கலை முதுகலை பாடத்திட்டத்தில் ஒரு பகுதியாக இந்த பெயராய்வு அல்லது சொற்கள் பற்றியதான அல்லது பெயர்கள் பற்றியதான ஒரு நம்முடைய ஒரு வரலாற்றை நம்முடைய இளங்கலை பட்டங்களிலும் முதுகலை பட்டங்களிலும் இந்த பெயராய்வு தொடர்பான ஒரு பாடங்களை மாணவர்களுக்கு கற்பிக்கும் பொழுது இது போன்று அதிகமான ஒரு பெயராய்வு தொடர்பான ஒரு சிந்தனைகளும் எதிர்காலத்தில் பெயராய்வு களங்கள் தொடர்பான செய்ய வேண்டிய சிந்தனைகளும் வருவதற்கு ஒரு வாய்ப்பாக அமையலாம். இதனை முன்ன முக்கியத்துவத்தை உணர்ச்சிவது காலத்தின் கட்டாயமாகும். மேலும் தற்போது வழக்கில் இருக்கும் மக்கள் பெயர்களை மாவட்டந்தோறும் அல்லது மாநிலந்தோறும் சேகரித்து பெயர் வங்கிகள் தோற்றுவிக்கப்பட வேண்டியதும் முக்கியமாக அமைகிறது. இதற்கென தமிழக அரசு ஒரு தனி திட்டத்தையும் வகுத்து நீண்ட கால ஆய்வு மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதும் இந்த ஆய்வின்.